ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் வானதியின் செவ்விந்தியர்களின் தொன்மக் கதைகள் புத்தகம். உலகின் தொன்மையான பழங்குடிகளான செவ்விந்தியர்களின் வாழ்க்கையை சொல்லும் சிறுகதைகள். புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
பாஜக ஜெயிக்கும்னு சொன்னேன், ஆனால் இவ்வளோ அசுர பலத்தில் ஜெயிக்கும்னு நானே எதிர்பார்க்கல.
பாஜக வந்து மனோஜ் திவாரியை முதலமைச்சராக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் டெல்லியில உங்களுக்கு ஆளே கிடைக்கலையா? ஒரு பீகார்காரர் தான் நீங்க வந்து ஒரு போஜ்பூரிக்காரர் எதுக்கு முதல்வராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு congress சொல்றாங்க. ஆனா அந்த ஐடியா வந்து பாஜக இருக்கானே தெரியல. ஆனா congress இதை ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்கு காரணம் என்ன சார்?
காங்கிரஸுக்கு ஜெயிக்கிறதுக்கு வழியே காணோம், ஒரு சீட்டை கூட பிடிக்க முடியல. ஆம் ஆத்மி அதுவும் ஒரு கள்ள கூட்டணி வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுது. bjpயில் யார் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்ற ஒரு தகுதி காங்கிரஸுக்கு இருக்குதா நான் நினைக்கல.
ஜெய்ராம் ரமேஷ் இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார், 2030 congress தான் டெல்லியில ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன் 2050ன்னு சொல்லுங்களேன். கனவு காண்றதுக்கு ஒரு அளவு ஒண்ணுங்க. ஜனங்களை வந்து நல்லா ஏமாத்திட்டார் கெஜ்ரிவால்.
ஓகே.
ஜனங்களை மைண்டை மாற்றி கெடுத்துட்டார். பஞ்சாப்ல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா அது பாரதிய ஜனதா கட்சியால் முடியுமே தவிர காங்கிரஸால் முடியாது. காங்கிரஸுக்கு அந்த தகுதி இருக்கிறதா நான் நம்ப தயாராக இல்லை. பஞ்சாப்ல கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரணும். பஞ்சாப்ல கண்டிப்பாக மாற்றங்கள் வருது. அதுக்கு உண்டான வேலையெல்லாம் துவக்கிட்டாங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு prakash m swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், டெல்லி தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க சொல்லியிருந்தீங்க பாஜக தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு. நீங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. இப்போ இந்த தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவில் யார் முதல்வர், யாரை முதல்வராக தேர்ந்தெடுக்க போறாங்க டெல்லி மாநிலத்துக்கு அப்படின்னு ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. உங்களுடைய கணிப்புப்படி யாரு முதல்வராக வர வாய்ப்பு இருக்கு சார்?
பாஜக ஜெயிக்கும்னு சொன்னேன், ஆனால் இவ்வளோ அசுர பலத்தில் ஜெயிக்கும்னு நானே எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு ஸ்வீப், கிளீன் ஸ்வீப்னு சொல்கிற அளவுக்கு கருத்து கணிப்பு எல்லாம் வந்தது. பாஜக ஜெயிக்கும்னு வந்தது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களே சொன்னாங்க, அட கெஜ்ரிவால் வீட்டுக்கு அனுப்ப போகிறாங்க சார், ரொம்ப ஓவராக போகுது, பாஜக வரும் அப்படின்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வெற்றி கொடுக்கும்னு அங்கே இருக்கிற பத்திரிகையாளரும் கண்டுபிடிக்க முடியல, எங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாபெரும் வெற்றி தான். இந்த வெற்றியை கொண்டாட்டத்தில் பாஜக இருக்கான கண்டிப்பாக மனநிலை இருக்குது. ஏன்னா டெல்லிங்கிறது இந்தியாவோட தலைநகரம். நீ எந்த மாநிலத்தில் எந்த ஆட்சியை பிடிச்சா கூட தலைநகரை கோட்டை விட்டீங்களே இத்தனால 5 வருஷமா தலைநகர் ஆட்சி பிடிக்க முடியல. இப்போதான் அது அந்த கனவு நனவாய் இருக்கு இப்போதான். ஆகவே பாஜகவோட வெற்றிங்கிறது சொல்ல தகுந்த வெற்றினா சொல்ல தகுந்த வெற்றி தான். அடுத்த கேள்வி நீ கேட்டு யார் முதலமைச்சர்னு.
ம்.
எப்பவுமே பாரதிய ஜனதா கட்சி இவர் தான் முதலமைச்சர், ஏன் அப்படி கூட வேணாமே, இவர் தான் பிரதமர்னு கூட இன்னைக்கு போகாது. எல்லாருக்கும் தெரியும் modi தான் பிரதமர்னு. எங்கேயாவது இந்த போன பாராளுமன்ற தேர்தலில் அடுத்த பிரதமர் modi தான் சொல்லி ஓட்டு கேட்டாங்களா? கேட்டிருக்க மாட்டாங்க. இப்ப இல்லை, கடந்த முன்னாடி தேர்தலில் கூட அத்வானி, வாஜ்பாய் அந்த தேர்தலில் கூட பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இவர் தான் இப்ப rahul gandhi பிரதமர்னு சொல்லி congress ஓட்டு கேட்கும். ஆனா பாரதிய ஜனதா கட்சியில இவங்க தான் பிரதமர், இவங்க தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த வந்து ஓட்டு எப்படி வந்தது பாஜகக்குன்னா அத்வானிக்கு வந்தது, வாஜ்பாய்க்கு வந்தது, இப்போ modi க்கு வருது.
ம்.
modi தான் கட்சியோட முகம். modi யை மிஞ்சி ஒரு மாநில முதலமைச்சர் கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா வசுந்தரா ராஜே சிந்தியா ராஜஸ்தான்ல பவர்ஃபுல் லேடி முதலமைச்சர். ராஜஸ்தான்ல பாஜக ஜெயிச்சது. வசுந்தரா ராஜே முதலமைச்சர் ஆவான்னு பார்த்தாங்க, முதலமைச்சர் ஆக முடியல. எம்பியில சிவராஜ் சிங் சௌஹான் தொடர்ந்து முதலமைச்சராக வந்தார். modi அவரை தூக்கிட்டு டெல்லி மந்திரியாக்கி வேற ஒருத்தர் ஒரு ஒரு அனாமதேயமா ஒரு ஆளை தூக்கி முதலமைச்சராக போட்டார். ஸோ அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருங்கிறவர் நோன் ஃபிகரா இருக்க வேணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு கருதுறாங்க.
ம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 பேர் போட்டியில் இருக்காங்க.
ம்.
பன்சூரி ஸ்வராஜ், சுஷ்மா ஸ்வராஜ் முன்னாள் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர், பாஜகவின் மூத்த தலைவர்கள் ஒருவர், காலம் சென்ற சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் மகள் பன்சூரி ஸ்வராஜ்.
ஓகே. ம்.
அவங்க வந்து ஒரு இளைஞர் பட்டாளத்தையே வச்சிருக்காங்க. எப்படி சுஷ்மா ஸ்வராஜ் வந்து டெல்லியை தன் வயப்படுத்தி டெல்லியில ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டா இருந்தாங்களோ, முதல்வராக இருந்திருக்காங்க.
அவங்களும் முதல்வராகவே இருந்திருக்காங்க. ம்.
அவங்களுக்கு அடுத்தபடியாக அவங்க மகள் வந்து, நீங்க கேட்கலாம் சார் வாரிசு அரசியல் என்ன சார், சாஹிப் சிவர் வர்மா புள்ள கூட தான், parvesh verma கூட தான், அவங்க அப்பா கூட தான் தலைவர்.
ம். ம்.
இப்போ வாரிசு அரசியலுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக எடுபடாம போயிட்டு வருது.
ம்.
அது பாஜகவும் congress எதுவாக இருந்தாலும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆனால் பாஜகவில் சிறந்த முதலமைச்சர் போடணும்னு அப்படின்னு விரும்புகிறாங்க. ஸோ முதல் சாய்ஸ் எனக்கு தெரிஞ்சு பன்சூரி ஸ்வராஜ். அடுத்தது parvesh verma, ஜெயின் கில்லர்.
அவர் வந்து பெரிய லெவல்ல இப்போ பாஜகவில் உற்று நோக்கப்படும் ஒரு மனிதர் parvesh verma தான். ஏன்னா அவர் தோக்கடிச்சவர் சாதாரண ஆள் இல்லை. அந்த மாதிரி. அடுத்தது வந்து துஷ்யந்த் கௌதம், அவரும் ஒரு முக்கியமானவர். வீரேந்தர் சச்தேவா, இந்த 4 பேர் இருக்காங்க. அமித்ஷா யாரை கை காட்டுறாரோ அவர் தான் முதலமைச்சர். அது பன்சூரி சுராஜா இருக்கலாம், இல்லை பர்வேஸா இருக்கலாம். யாருங்கிறத வந்து சீக்கிரட்டாக வச்சிருப்பாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்போ யூபியில் யோகி ஆதித்யநாத் ஒரு மாபெரும் சக்தியாக வளர்ந்துட்டு வர்றார். ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. யூபினா யோகி, யோகினா யூபின்னு ஆயிடுச்சு. அதை பாஜக விரும்பலை. பாஜக பொறுத்த வரைக்கும் மாநில முதல்வர்கள் தன் கைக்கு மீறி போகிறத அவங்க என்றைக்குமே விரும்ப மாட்டாங்க. நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கணும்னு பார்ப்பாங்க. அதனாலதான் சிவராஜ் சிங் சௌஹானை தொடர்ந்து முதலமைச்சராக போடாமல் அவரை மத்திய அமைச்சராக்கிறதுக்கு முதல் காரணமே, தொடர்ந்து முதலமைச்சராக போட்டீங்கன்னா அவர் modi க்கு சீனியருங்க. அவரு modi முதலமைச்சராக இருக்கும்போது முதலமைச்சராக இருந்தவர், modi பிரதமராக இருக்கும்போது முதலமைச்சராக இருந்தவர், சீனியர் மேனர். அவரே தூக்கி இப்போ யூனியன் மினிஸ்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர்னு போட்டாங்க. ஆகவே மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடந்தா கூட ஒரு ஆளுமையை வந்து முதலமைச்சராக போடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்கிறது தான் பதில். ஸோ இந்த 4 பேர்ல ஒரு ரேஸில் யார் முந்துவாங்கிறது சர்ப்ரைஸாக தான் இருக்கும். நம்ம எதிர்பார்த்த ஆளை போடவே மாட்டாங்க.
ஓகே சார், இப்ப congress என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக வந்து மனோஜ் திவாரியை முதலமைச்சராக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் டெல்லியில உங்களுக்கு ஆளே கிடைக்கலையா? ஒரு பீகார்காரர் தான் நீங்க வந்து ஒரு போஜ்பூரிக்காரர் எதுக்கு முதல்வராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு congress சொல்றாங்க. ஆனா அந்த ஐடியா வந்து பாஜக இருக்கானே தெரியல. ஆனா congress இதை ஒரு பிரச்சனையா உருவாக்குறதுக்கு காரணம் என்ன சார்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து ஒரு காஸ்மாபாலிட்டன் நகரம். இங்கே பூர்வாஞ்சல் குடிமக்கள்னு ஒருத்தர் இருக்காங்க.
Yes sir.
பல இடங்கள்ல பூர்வாஞ்சல் குடிமக்களோட வாக்குகள் தான் ஒரு பெருமளவு ஒரு கட்சியை வந்து ஆட்சியில் உட்கார வைக்கிறதுக்கும் ஆட்சியில நீக்கிறதுக்கும் பயன்படும்.
போஜ்பூரியை தாய்மொழியா கொண்டவங்க.
போஜ்பூரி நான் சொல்றது வந்து பூர்வாஞ்சல், பீகார் அந்த அந்த மாநில சேர்ந்தவர்கள். சரி, டெல்லிங்கிறது ஒரு தலைநகரம். டெல்லிக்குன்னு சொந்தக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சாபியர் தான். டெல்லியோட மண்ணின் மைந்தர்கள் யாரு? சீக்கியர்கள், பஞ்சாபியர்கள். ஆனால் தமிழர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? ஏன்னா மத்திய அரசாங்கத்தோட பணியில் இருக்கிறவங்க தமிழர்கள். ஏங்க ஆர்கே புரம்லாம் போனீங்கன்னா ஃபுல்லாக தமிழ் ஏரியா தான். சரவணா பவனும் அடையார் ஆனந்த் பவன் தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு டெல்லி வந்து ஒரு பலதரப்பட்ட மக்களை கொண்ட ஒரு நகரம். அந்த நகரத்தில் மனோஜ் திவாரியை முதலமைச்சரை போட்டால் என்ன தப்பு? congress உக்கு ஜெயிக்கிறதுக்கு வழியே காணோம். ஒரு சீட்டை கூட பிடிக்க முடியல. ஆம் ஆத்மி அதுவும் ஒரு கள்ள கூட்டணி வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுது. bjpயில யார் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்ற ஒரு தகுதி congress உக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கல.
ஜெய்ராம் ரமேஷ் இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார், 2030 congress தான் டெல்லியில ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன் 2050ன்னு சொல்லுங்களேன்.
கனவு காண்றதுக்கு ஒரு அளவு ஒண்ணுங்க. இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கிறான்ற மாதிரி 2030 காங்கிரஸை பிடிப்போம், 40 ஆட்சியை பிடிப்போம், 50 ஆட்சியை பிடிப்போம். வேடிக்கை யார்கிட்ட வேடிக்கை பண்றீங்க? கட்சியை முதல்ல பலப்படுத்த பாருங்க. முதல்ல இப்ப காங்கிரஸோட பிரச்சனை என்னன்னா, இந்த தேர்தல்லையே நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் டெல்லியில தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு congress தூக்கத்துல இருந்து முழிச்சிக்கவே இல்லை.
ம். ஓகே.
ஆம் ஆத்மியோட கூட்டணியில போறதா வேணாமா, கூட்டணியில போறதா வேணாமான்னு ஒரு டேலமால இருந்தது.
ம்.
ஆம் ஆத்மி எட்டி ஓய்ச்சது, என் கூட்டணி பக்கம் வராத முடியாதுன்னு. அதுக்கப்புறம் கூட கூட்டணி இருக்குமா இல்லாதன்னு அவங்க டவுட்ல இருந்தாங்க. அவங்க வந்து தேர்தல் வேலையே பண்ணல. அது இல்லாம அவங்க ஆம் ஆத்மியை கூட்டணி எதிர்க்கிறாங்களா, பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறாங்களா, யார் எதிர்க்கிறாங்கன்னே தெரியல.
இல்ல, அதுக்கு நாங்க இப்ப பழி வாங்கிட்டோம்னு சொல்றாங்க சார். ஸ்வீட் ரிவெஞ்ச் எடுத்துட்டோம்.
சொல்லாங்க, அந்த பழிவாங்கின ஆள் கூட தானே பாராளுமன்ற தேர்தலில் கூட்டு வச்சிங்க. எனக்கு திருப்பி கேட்பாங்களா, இப்போ நீ இப்போ என்ன தேர்தலில் ஊழல் அப்படின்னு ஆம் ஆத்மியை சொல்றதுக்கு காங்கிரஸுக்கு மூஞ்சி இல்லாம போச்சு.
ம்.
அடுத்த கேள்வி கேட்பான், ஓ அந்த ஊழல் கொடுத்தானே பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சிங்க, அந்த ஊழல் கொடுத்த ஒரு சீட்டு தானே வாங்கினீங்க, அந்த ஒரு சீட்டு தோத்தீங்கல்ல அப்படின்னு கேட்பாங்கன்ற பயத்துல இருதலைக்குள் எறும்பு மாதிரி இந்த பக்கம் போக அந்த பக்கம் போகாம மையமா திட்டி விட்டுடுச்சு.
ம். ம்.
congress வீக் ஆயிட்டு வருது, அகில இந்தியா லெவலில் வீக் ஆயிட்டு வருது. ஒரு இப்போ டெல்லியில வந்து congress ஆட்சியை பிடிக்கும்னு சொன்னாங்கன்னா நான் வந்து அதை ஒரு ஜோக்காக தான் நினைப்பேன்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி ஆம் ஆத்மி தான் நடுவில் தான் போட்டி இருந்தது.
ஓகே.
நான் டெல்லியில் பார்த்த வரைக்கும் அப்படிதான் இருந்தது.
ம்.
ஆனால் ஜெயராம ரமேஷ் சொல்றதெல்லாம் வேடிக்கை. நீங்க முதல்ல கட்சியை பலப்படுத்துறதை விட்டுட்டு இல்லாதெல்லாம் கோட்டையெல்லாம் பிடிச்சி கனவு காட்டுறது வேணாம். அது இல்லாம இந்தி கூட்டணி இருக்கா இல்லையான்னே தெரியல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி இந்தி கூட்டணி இருக்குன்றது, ஒரு பக்கம் ஒமார் அப்துல்லா சொல்றாரு congress வெளியில போனோங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு கேலி கூத்தான ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு என்னத்தை எப்படி நீங்க பாஜக எதிர்க்க முடியும்? பாஜக எதிர்க்கிற தகுதியை முதல்ல வளர்த்துக்கங்க, அப்புறம் மீதி பேசுங்க நான் சொல்றேன்.
ஓகே சார். இப்ப arvind kejriwal எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த தேர்தலில் நம்ம எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு விடாப்பிடியா இருந்தாரு. அதாவது யமுனை நதியில வந்து விஷத்தை கலந்துட்டாங்கன்னு சொன்னாரு. அதே மாதிரி தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா இலவசங்கள் நிறைய அறிவிச்சாரு. ஆனா அவர் இவ்வளவு முயற்சி எடுத்துமே அவரால் ஜெயிக்க முடியலையே சார். அந்த அளவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சா சார்?
10 வருஷம் ஆஞ்சுங்கிறது சாதா ஆன்டி இன்கம்பன்சி வேவ் இல்லை. இவர் ஒன்றும் ஜோதி பாசுவோ புத்ததேவ் பட்டாச்சாரியாவோ மம்தா பானர்ஜியோ கிடையாது 15 வருஷம் ஆட்சி பண்ணுறதுக்கு. ஒரு காமன் மேன். அது இல்லாமல் இவர் ஏன் முதல்ல தேர்ந்தெடுத்தாங்கன்னா, டெல்லியில் வந்து congress மேலே எந்த கோபமும் இல்லை. ஷீலா தீக்ஷித் நல்ல முதலமைச்சராக இருந்தாங்க, அப்புறம் சுஷ்மா ஸ்வராஜ் இருந்தாங்க, எல்லாம் ஹர்ஷ்வர்தன் எல்லாம் இருந்தாங்க.
ம்.
ஆனா டெல்லி மக்கள் வந்து அண்ணாசாரே என்பவர் ஒரு போராட்டத்தை துவக்கி ஊழல் ஒழிப்பு பண்ணும்போது எப்படி modi க்கு வந்து வாக்களித்ததற்கு முதல் காரணம் அண்ணா ஹசாரே ஊழல் எதிர்ப்பு போராட்டம் பண்ணாரோ, அந்த மாதிரி மாநிலத்துல சரி நம்ம ஆம் ஆத்மி கொடுத்து பார்ப்போமே, அவர் தொடர்பத்தை வச்சு கிளீன் பண்றேங்கிறாரு, ஊழலை ஒழிப்பேன்றாரு, அவர் பதவி உயர்வு விழாக்கு வேகனார் கார்ல வந்தாரு அப்படின்ற ஒரு சாதா ஒரு பேண்ட் ஷர்ட்டை போட்டு வந்தாரு, சிங்கப்பூர் செப்பல் போட்டு வந்தாரு. ஜனங்களை வந்து நல்லா ஏமாத்திட்டார் கெஜ்ரிவால்.
ஓகே.
ஜனங்களை மைண்டை மாத்தி கெடுத்துட்டார்.
ம்.
ஜனங்களை வந்து உண்மையை நம்ப வச்சுட்டார்.
ம்.
பொய் வேஷம் போட்டு கபடதாரி ஆயிட்டார்.
ஓகே.
ஸோ என்ன இப்போ ஜனங்க ஐயோ பாவம் இவ்வளோ ஒரு நல்ல ஒரு IRS officer வந்து ஒரு ஊழலை ஒழிக்க போறேங்கிறாரு. ஏன்னா நம்ம ஊர் மக்களுக்கு இல்லாதது யாராவது சொன்னா நம்பிடுவாங்க. தமிழ்நாட்டில் ஊழலை ஒழிப்பேன்னா உடனே நம்பிடுவாங்க. ஊழல் ஒழிக்க முடியாது, ஒண்ணு வேணாம், கள்ள சாராயத்தை ஒழிப்பேன்னு சொல்லி ஓட்டுக்கு வரவங்க எவ்வளோ தேர்தலில் வந்து நான் பார்த்துருக்கோம். மாற்றி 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 தேர்தலில் வருவாங்க. என்னோட முதல் கையெழுத்து சாராயத்தை ஒழிக்கும், என் முதல் கையெழுத்து டாஸ்மாக மூடும்பாங்க. ஒரு பக்கம் கள்ள சாராயம் ஓடும், ஒரு பக்கம் டாஸ்மாக ஓடும், ரெண்டையும் மூட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மக்களோட மனநிலை அப்படி. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்லி மக்கள் வந்து சரி ஐயோ பாவம் எவ்வளோ நல்லவராக இருக்காரு அப்படின்னு நினச்சி ஓட்டு போட்டாங்க. பார்த்தீங்கன்னா மதுபான கொள்கை ஊழல் ஆரம்பித்து சீஷ் மகால் 32 கோடியில் பங்களா கட்டுறது வரைக்கும், கண்ணாடி மாளிகை கட்டுறதுலேருந்து கேபினட்டே தீகாரில் இருந்ததுங்க.
ம்.
ஒரு 4 அமைச்சர்கள், முதலமைச்சர் இன்க்ளூடிங் திகார் ஜெயிலில் இருந்தாங்க ஊழலுக்கு. இது இந்தியாவில் வந்து இப்போ நீங்கள் congress ஊழல் பண்ணீங்கன்னா பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, கடந்து போயிடுவாங்க, அதே தெரிஞ்ச விஷயம் பார்ப்பாங்க. பாஜக என்றைக்குமே ஊழல் பண்ணாது, சின்ன லெவலில் பண்ணால் தூக்கி போட்டுருவாங்க வெளியில. மற்ற கட்சிகள் இப்போ திராவிட முன்னேற்ற கழகமோ அதிமுகவோ அது ஊழல்னா அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயமா இருக்க முடியாது.
ம்.
ஆம் ஆம் ஆத்மி ஊழல் பண்ணா ஜனங்க வெகுண்டு இருந்தாங்க.
ம். ம்.
என்னப்பா நீ ஏன் ஊழல் பண்ற, என்னெல்லாம் பேசுன நீ என்கிட்ட, நான் சைக்கிள் ரிக்ஷால வருவேன், ஆட்டோ ரிக்ஷால வருவேன், நாடகம் ஆடி ஜனங்களை மட்டும் துரோகம் பண்ணீங்கன்னா முதுகுல குத்திடுவாங்க.
ஓகே.
நீங்க ஊழல் பண்றேன் ஒத்துக்கினா வச்சுங்க, மன்னிச்சு விட்டுருவாங்க. இந்த ஊழல் இல்லைன்னு சொல்லி பொய் சொல்லி ஊழல் பண்ணாங்கன்னா அதோட எடுத்துக்காட்டு தான் கெஜ்ரிவால் நடந்த விபரீதம். இனிமேலாவது இந்திய அரசியல்வாதிகள் விழிச்சுக்கணும்னு நான் சொல்லுவேன்.
சரி, இப்போ ஆம் ஆத்மியில பெரிய தலைவர்கள் எல்லாருமே தோத்து போயிட்டாங்க. ஆனா அதிசி வந்து ஜெயிச்சிட்டாங்க, முன்னாள் முதல்வர். அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கொண்டாட்டம் இருந்தது. எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்குறாங்க, பட்டாசு வெடிச்சு மிகப்பெரிய அளவுல கொண்டாடுறாங்க. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா சுவாதி மலிவால் அப்படிங்கிற ஒரு ஆம் ஆத்மி லீடர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து அசிங்கமா இல்லையா, நம்ம கட்சி இவ்வளவு பெரிய அளவு தோல்வியை சந்திச்சிருக்கு, நீங்க உங்க வெற்றி எப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்களே, இது வந்து ஒரு சேம்லெஸ் டிஸ்பிளே அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காங்க. இப்ப ஆம் ஆத்மிக்குள்ளேயே ரெண்டு பிரிவுகள் இருக்கா சார்?
இல்லை, அதிஷி வந்து எஃபெக்டிவ் முதலமைச்சராக செயல்பட்டாங்கன்னா ஓரளவுக்கு எஃபெக்டிவ் முதலமைச்சராக செயல்பட்டாங்க. அவங்கள ரப்பர் ஸ்டாம்ப்பு, டம்மி அப்படிலாம் சொல்லி கூட அவங்க வந்து ஊழல்காரப்படியாமல் பார்த்துட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேஷனை சரியாக பண்ணாங்க. நிர்வாகம் வந்து சீர்கேடுலாம் பார்த்துட்டாங்க. சரி, நீங்கள் ஒன்று கேட்கலாம், ஏங்க எல்லாரும் தோக்கடிச்ச ஜனங்க வந்து அதிசயம் மட்டும் ஏங்க தோக்கடிக்கலான்னு கேட்கலாம். நம்ம எலக்ட்ரேட்லாம் இன்றைக்கி விவரமானவங்க, படிக்காத கிராமத்து மக்கள் கூட ஓட்டு போடும்போது யோசிச்சு தான் போடுவாங்க. அப்படி இருக்கும்போது டெல்லி ஒரு தலைநகரத்தில் இருக்கிற மக்கள் யோசிச்சு போடாமல் இருப்பாங்களா? அவங்க என்ன பார்த்தாங்க, எல்லாரையுமே எடுத்துட்டீங்கன்னா அப்போ பாஜக எதிர்க்கிறதுக்கு யார் இருக்கா? பாஜக எதிர்க்கிறதுக்கு எதிர்கட்சி யார் உட்கார போறா? எல்லா தலைவரும் தோத்து போயிட்டாங்கன்னா என்ன பண்றது? இவங்களா பிளான் பண்ணி அதிசய ஜெயிக்க வச்சிருக்காங்க. இது மக்களோட திட்டம் என்னைக்குமே வந்து ஃபெயில் ஆகாது. எல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஓட்டு போடுவாங்க.
ம்.
பாஜக ஆட்சிக்கு வரணுமா வரட்டும், முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கையா அது உன் தலைவிதி, யார் வேணா தேர்ந்தெடுத்துக்கோ. எனக்கு என்ன வேணும்? எதிர்கட்சி வேணும், ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி வேணும். அது ஒரு லேடியாக இருந்தால் இன்னும் பெட்டர்.
ம்.
சரி, முதலமைச்சராக இருந்தாங்களா, சரி அவங்கள தேர்ந்தெடுங்க, தோக்கடிக்க வேணாம் அப்படின்னு கணக்கு பண்ணி பண்ணியிருப்பாங்களா எனக்கு தோன்றது. ஏன்னா அதே நேரம் நீ கேட்கலாம் வெற்றி விழா கொண்டாட்டங்கள்னு. ஒரு தேர்தலில் ஜெயிக்கிறதுங்கிறது வெற்றி தான். இப்போ வந்து ஈரோடு கிழக்கில் டிஎம்கே ஜெயிக்கலையா?
ஆமா.
டிஎம்கே விட்டா யார் இருக்காங்க?
ம்.
டிஎம்கே போட்டி போடலன்னு கூட ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு கான்ஸ்டிடுவன்சி அது.
ம்.
அதை கொண்டாடலாம். அவனை அது கொண்டாட்டம் என்ன இருக்கு அதுல? எப்படி நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, ஒரே ஆள் தான் ஜெயிக்கிற ரேஸில்.
ம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியோட வெற்றிங்கிறது ஓரளவுக்கு அவங்களுக்கு மனசை சாந்தப்படுத்திக்கிறதுக்கு தான் அவங்க ஓணும் இல்லை. அட இவ்வளோ தோத்து போயிட்டப்பா, ஒரு ஆள் ஜெயிச்சப்பா, அந்த ஒரு கருணையாவது காட்டுங்கன்னு நான் சொல்லுவேன். அதிர்ச்சியோட வெற்றியை வந்து கொண்டாடினதுல பெரிய தப்பு இருக்க மாதிரி தெரியல. இதனால கட்சிக்குள்ள பிளவு வரும்னு நான் நம்ப தயாரா இல்லை.
இல்ல சார், இப்ப டெல்லி எலெக்ஷனோட ரிசல்ட் வந்து பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியில பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு கூட congress கட்சியினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அதாவது பஞ்சாபினுடைய எதிர்க்கட்சி தலைவர் congress கட்சியை சேர்ந்த பரதப் சிங் பஜ்வா அப்படிங்கிறவர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. 30 ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் எங்க கூட பேச்சுவார்த்தையில இருக்காங்க, கூடிய சீக்கிரத்துல நாங்க வந்து பஞ்சாப்ல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு congress கட்சி சொல்லுது.
பஞ்சாப்ல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா அது பாரதிய ஜனதா கட்சியால் முடியுமே தவிர congress ஆல் முடியாது. congress உக்கு அந்த தகுதி இருக்கிறதா நான் நம்ப தயாரா இல்லை. ஆனால் பஞ்சாப்ல கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரணும். ஏன்னா டெல்லியோட ஒரு நிழல் அமைச்சரவையாக தான் இருந்தது பஞ்சாப்.
ம்.
பகவந்த் சிங் மான் யாருன்னே யாருக்கும் தெரியாது.
ம்.
அவர் ஒன்றும் பெரிய தலைவர் கிடையாது. கெஜ்ரிவாலால் போடப்பட்ட ஒரு முதலமைச்சர்.
ஓகே.
கெஜ்ரிவாலே காணாம போயிட்டாரு, அந்த முதலமைச்சர் ஆட்டோமேட்டிக் காணாம போயிடுவார்.
ம்.
இப்போ அமித்ஷா என்ன பண்ணுவார்? டெல்லி வந்தாச்சா பாக்கெட்ல, அடுத்தது எந்த மாநிலம் இப்போ பாக்கெட்ல வரணும், பஞ்சாபை புடி அப்படிம்பார். எப்படி குஜராத்தில் என்ன இதில் சாரி மகாராஷ்டிராவில் என்ன பண்ணாங்க? மகாராஷ்டிராவில் என்ன பண்ணாங்க? கரெக்டாக உத்தவ் தாக்கரே ரெண்டா பிளந்து ஷிண்டேவை கொண்டு வந்து ஆட்சியை பிடிச்சி திருப்பி அடுத்த தேர்தலில் ஜெயிச்சிட்டாங்க. இது அமித்ஷாவோட மூளை சாதாரண மூளை இல்லை, அது பயங்கரமான மூளை.
ஓகே. ம்.
அது வந்து ஸ்கீமர் அவர்.
ம்.
ஆகவே பஞ்சாப்ல ஆட்சி கவிழ போறதானா கண்டிப்பாக 3 மாசத்துல கவுந்துரும்.
ஓகே.
அது பலனை அனுபவிக்க போறது காங்கிரஸா bjp? ஏன்னா bjp யே தான் இருக்கும். காங்கிரஸுக்கு அந்த அளவுக்கு சாமர்த்தியம் போறாது. இப்போ congress எம்எல்ஏ கூட bjp ஒழுங்கு வாங்கலாம். congress அண்ட் aam aadmi MLA சேர்த்து bjp வாங்கும், வாங்கிட்டு bjp ஆட்சி அமைக்கும். ஸோ இதனால அறுவடை பண்ண போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல கண்டிப்பாக மாற்றங்கள் வருது. அதுக்கு உண்டான வேலையெல்லாம் துவக்கிட்டாங்க. ஏன்னா இந்தியாவில் இருக்க ஆளும் மாநிலங்கள் அனைத்துமே ஒரே கொடையின் கீழ் வர வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. அது தப்புன்னு சொல்ல முடியாது, அவங்களோட இஷ்டம். ஒரு காலத்தில் congress அப்படிதாங்க இருந்தது.
ம். ம்.
இந்தியாவில் எல்லா மாநிலமும், Kerala including, communist including, West Bengal including, Congress மாநிலமாக தான் இருந்தது.
congress ஆட்சியா தான்
அப்படி இருக்கும்போது பாஜகவும் அந்த மாதிரி ஆசைப்படுறது தப்பு கிடையாது. ஆகவே பாஜக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ரெக்கைகளை விரித்து பறந்து சிறகடித்து ஒரு ஒரு மாநிலத்தையும் எடுத்துக்க பார்க்குது. ஸோ அடுத்தது என்ன கேட்டால் பஞ்சாப் தான் நான் நினைக்கிறேன்.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.